பிப்ரவரி 29 கடைசி நாள் ரேஷன் அட்டைகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாட்டில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த முழு விவரங்களை பார்க்கலாம். அந்தியோதயா அன்ன யோஜனா ஏஏஒய் ரேஷன் கார்டுகள் அரசாங்கத்தால் அந்தியோதயா குடும்பங்களாக அடையாளம் காணப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்றன. வறுமைக் கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு அந்தியோதயா ரேஷன் கார்டு வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் மொத்தம் 18.6 லட்சம் அந்தியோதயா ரேஷன் கார்டுகளும் 95.66 லட்சம் முன்னுரிமை கார்டுகளும் உள்ளன. இந்த கார்டுகளும் மத்திய அரசு அரிசி, மாநில அரசு அரிசி என தனித்தனியாக பிரித்து ரசீது பதிவு செய்யப்படுகிறது. முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள நபர்களுக்கு 35 கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த அரிசியை மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்றன. இதில் தற்போது வரை அந்தியோதயா கார்டுகளில் 65.47 லட்சம் பேரும், முன்னுரிமை கார்டுகளில் 2.99 கோடி பேரும் உறுப்பினராக உள்ளனர். இவர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க மத்திய அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளது. இதனால் ரேஷன் கார்டுகளில் முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள ஒவ்வொரு நபரின் விரல் ரேகையையும் விரல் ரேகை பதிவு செய்த ஆதார் வழியாக உறுதி செய்ய முதல் விடப்பட்டுள்ளது. இதுவரை 66% விவரங்கள் சரிபார்க்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவர்களின் விவரங்களை பிப்ரவரி 29ஆம் தேதிக்குள் முடிக்க ரேஷன் ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ரேஷன் கார்டு வீட்டிற்கு சென்று விவரங்களை சரிபார்க்கவும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை தெரிவித்துள்ளது. ரேஷன் கார்டுக்கான கேஒய்சி பிப்ரவரி 29ஆம் தேதி உடன் முடிவடைகிறது. ஏற்கனவே இரண்டு முறை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டும் எதிர்பார்த்த பதில் வரவில்லை. இகேஒய்சி பதிவில் உள்ள சிக்கல்களால் செயல்முறை முடிக்கப்படவில்லை. இதன் பின்னணியில் இந்த கேஒய்சி காலக்கெடு மீண்டும் ஒருமுறை நீட்டிக்கப்பட வாய்ப்புள்ளது. ரேஷன் கார்டில் பெயர் பதிவு செய்யப்பட்ட பயனாளிகள் உண்மையானவர்களா இல்லையா என்பதை கண்டறிவதற்கு இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. எனவே இதுவரை இகேஒய்சி முடிக்காத ரேஷன் அட்டைதாரர்கள் உடனே முடித்துவிடுங்கள்.